லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நம்முடைய வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைந்து இருக்க லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். நரசிம்மர் என்றால் ஒளிப்பிழம்பு என்று அர்த்தம். மிகப்பெரிய ஜுவாலையானவன் என்று நரசிம்மரை சொல்கிறது புராணம். சக்தியும் உக்கிரமும் வாய்ந்தவர் நரசிம்ம பெருமாள். பக்தன் பிரகலாதனுக்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரமே நரசிம்ம அவதாரம். நரசிம்மரை தொடர்ந்து மனம் ஒன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருக்கோவிலில் நரசிம்மர் சன்னதி அமைந்துள்ளது. இவர் விசேஷமானவர். இவருக்கு பானக நெய்வேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் விரைவில் நம் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி தருவார். உக்ரமூர்த்தியாகவும் உக்ர சொரூபமாகவும் திகழ்கிறார் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள். இவரை இஷ்ட தெய்வமாக நினைத்து வாரந்தோறும் வழிபட்டு வந்தால் நினைத்த காரியமெல்லாம் நடத்தி கொடுப்பார் ஸ்ரீ நரசிம்மர். இவரை சனிக்கிழமையிலும் புதன்கிழமையிலும் பானக நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு வந்தால் 8 திசையிலும் நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். நரசிம்மருக்கு நரசிங்கம், சிங்கபிரான், அரிமுகத்து அச்சுதன், நரம் கலந்த சிங்கம் என பல திருநாமங்கள் உண்டு. தாம்பரம் செங்கல்பட்டு சாலையில் உள்ளது சிங்கப்பெருமான் கோயில் எனும் ஊர். இந்த ஊருக்கு இந்த பெயர் அமைவதற்கு இங்கே உள்ள நரசிம்ம பெருமாளே காரணம். சக்தியும் சாந்தி நித்தியமும் நிறைந்த இவரை தொடர்ந்து 9 சனிக்கிழமையிலும் 9 பிரதோஷ நாட்களிலும் வணங்கி வந்தால் இல்லத்தில் சுபிட்சம் நிலவும், தீராத நோய்கள் அனைத்தும் தீரும், எண்ணிய நற்காரியங்கள் அனைத்தும் இனிதே நடைபெறும் என்று இங்கு வரும் பக்தர்கள் கூறுகின்றனர். அடுத்த நரசிம்மர் கோவில் மதுரையில் இருந்து மேலூர் செல்லும் வழியில் மாட்டுத்தாவணியில் இருந்து ஒரு சில கிலோமீட்டர் தொலைவிலேயே உள்ளது ஸ்ரீ நரசிம்மர் கோவில். இங்கே உள்ள குடவரை கோவிலில் அற்புதமாக யோக நிலையில் யோக நரசிம்மராக காட்சி தருகிறார் நரசிம்மர். சனிக்கிழமையில் நரசிம்மரை வணங்குங்கள். குறிப்பாக லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குவது சகல ஐஸ்வர்யங்களும் பெற்றுத்தரும். நன்றி.